Tamil info வழங்கும் உண்மைகள் பற்றிய ஆய்வுகளம்.
சனிக்கிரகத்தில் வசிக்கும் ஏலியன்கள். சூரிய மண்டலத்தின் பெரும் கோளான சனியில் ஏலியன்கள் வசிப்பதற்கான சூழல் இருப்பதை அமெரிக்க நாசா விஞ்ஞானிகள் உறுதி செய்துள்ளனர்.
சூரிய மண்டலத்தின் கோளான சனியில் ஏலியன்கள் வசிப்பதற்கான சூழல் இருப்பதை அமெரிக்க நாசா உறுதி செய்துள்ளனர்.
குறித்த தகவலை நாசா விஞ்ஞானிகள் அறுதியிட்டு தற்போது கூறவில்லை என்றாலும் சனியின் துணைக்கோள் ஒன்றில் அதற்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகம் என தெரிவித்துள்ளனர்.
குறித்த தகவலை நாசா விஞ்ஞானிகள் அறுதியிட்டு தற்போது கூறவில்லை என்றாலும், சனியின் துணைக்கோள் ஒன்றில் அதற்கான வாய்ப்புகள் மிக அதிகம் என தெரிவித்துள்ளனர்.
ஆனால் இந்த தகவலானது குறித்த துணைக்கோள் குறித்து அடுத்த கட்ட ஆய்வில் உறுதிப்படுத்தப்படும் எனவும் விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர்.
தகவலானது குறித்த துணைக்கோள் குறித்து அடுத்த கட்ட ஆய்வில் உறுதிப்படுத்தப்படும் எனவும் விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர்.
சனியின் முக்கிய கோளான இன்செலடஸில் மட்டுமே பூமியை போன்ற தட்பவெப்பமும் உயிர் வாழ தகுந்த சூழலும் இருப்பதாக விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர்.
சனியின் முக்கிய கோளான என்செலடஸில் பூமியை போன்ற தட்பவெப்பமும் உயிர்வாழ தகுந்த சூழலும் இருப்பதாக விஞ்ஞானிகள் கண்டறிந்துள்ளனர்.
குறித்த ஆய்வினை நாசாவின் கசினி விண்கலம் தொடர்ந்து 13 ஆண்டுகள் மேற்கொண்ட ஆய்வுகளின் பலனாக தெரிய வந்துள்ளது.
குறித்த நாசாவின் கசினி விண்கலம் தொடர்ந்து 13 ஆண்டுகள் மேற்கொண்ட தெரிய வந்துள்ளது.
இதுவரையான ஆய்வுகள் அனைத்தும் சீரான பாதையில் சென்று கொண்டிருக்கிறது எனில் இன்செலடஸில் ஏலியன்கள் இருப்பது உறுதி என புவியியலாளர் ஜெஃப்ரி ஸ்வால்ட் தெரிவித்துள்ளார்.
இதுவரையான ஆய்வுகள் சீரான பாதையில் சென்று கொண்டிருக்கிறது எனில் என்செலடஸில் இருப்பது உறுதி புவியியலாளர் ஜெஃப்ரி ஸ்வார்ட் தெரிவித்துள்ளார்.
கசினி விண்கலம் தான் கடந்த 2005ஆம் ஆண்டு சனியின் துணைக்கோளான இன்செலடனில் பனிப்படலம் இருப்பதை முதன் முதலில் வெளிக்கொண்டு வந்தது.
கசினி விண்கலம் தான் கடந்த 2005ஆம் ஆண்டு சனியின் துணைக்கோளான என்செலடஸில் பனிப்படலம் முதன் முதலில் வெளிக்கொண்டு வந்தது.
இதனையடுத்து 10 ஆண்டுகளில் இன்செலடஸில் 30 முதல் 40 கிலோமீட்டர் பரப்பளவு கொண்ட பெரும் கடல் ஒன்று உறைந்து போயிருப்பதும் தெரியவந்தது.
இதனையடுத்து 10 ஆண்டுகளில் என்செலடஸில் 30 முதல் பரப்பளவு கொண்ட பெரும் கடல் ஒன்று உறைந்து போயிருப்பது தெரிய வந்தது.
சனி மற்றும் வியாழ கிரகங்களில் பல்வேறு துணைக்கோள்களில் கடல்கள் உறைந்து போயிருப்பது விஞ்ஞானிகளால் கண்டறியப்பட்டுள்ளது என்றாலும் இன்செலடஸில் மட்டும் உயிர் வாழ்வதற்கான சூழல் இருப்பதை விஞ்ஞானிகள் உறுதி செய்துள்ளனர்.
சனி மற்றும் வியாழ கிரகங்களில் பல்வேறு துணைக்கோள்களில் கடல்கள் உறைந்து போய் விஞ்ஞானிகளால் கண்டறியப்பட்டுள்ளது என்றாலும் என்செலடஸில் மட்டும் உயிர் வாழ்வதற்கான சூழல் இருப்பதை விஞ்ஞானிகள் உறுதி செய்துள்ளனர்.
எங்களது நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் எமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றுமொரு சுவாரஸ்யமான தகவலுடன் உங்களை சந்திக்கலாம்.